Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. பாரிஸின் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். கார்தனோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir. வர்த்தக பெருமக்களுக்கு தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மேலும் ஓர் இலகுவான வசதியை ஏற்படுத்தி தந்துள்ளனர். Dhanalakshmi.fr online shopping. வாரம் தோறும் மலிவு விலையில் பொருட்களை உங்களுக்கு வழங்குகின்றார்கள். இந்த வார தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மலிவு விற்பனையில் எந்தெந்த பொருட்கள் விலை குறைப்புக்கு உள்ளாகி இருக்கின்றன என்பதை இங்கே பாருங்கள். அவற்றை தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸில் கொள்முதல் செய்யுங்கள். தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், லா குர்னோவ். எம் தமிழ் காட்சி ஊடகத்தை ஆதரித்து வரும் உங்கள் அனைவருக்கும் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். எம் தமிழ் காட்சி ஊடகத்தோடு தொடர்ச்சியாக இணைந்து வருகின்ற உங்கள் எல்லோரையும் மிக மிக அன்போடு வரவேற்றுக் கொள்கின்றோம். இதுவரையில் இணையாதவர்கள் தொடர்ந்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் ஆதரவை வழங்கிக் கொள்ளுங்கள். மிக்க நன்றி.
பரிசில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும், இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery. 199 ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris 10. SP gold house, 24 ரூக்காய், Paris 10, லாஷப்பல்.
Paris அருகே லா குர்னோஃபில் சைவ உணவு பிரியர்களை அன்போடு வரவேற்கின்றது அன்னை உணவகம். உங்கள் அன்னை உங்களுக்கு எப்படி உணவு வழங்குவாரோ அதே பாசத்தோடு சைவ உணவு வகைகள் அனைத்தும் பரிமாறுகின்றார்கள். குடும்பத்தோடு வருகை தந்து விருப்பத்தோடு சைவ உணவருந்த அன்னை உணவகம். 60 அவென்யூ போல் வயோங் குத்தூரியில் லா குருனோஃப்.
8 மே 1945 என்பது இரண்டாம் உலகப் போரின் முடிவை குறிக்கும் ஒரு முக்கியமான நாள். இந்த நாள் நாசி Germany யின் நிபந்தனையில்லா சரணாகதியை குறிக்கிறது. இது ஐரோப்பாவில் போரின் முடிவையும் குறித்து நிற்கின்றது. France இல் இந்த நாள் விக்வா ஓ ஊரோப் வே ஏ என கொண்டாடப்படுகிறது.
இது ஒரு தேசிய விடுமுறை நாளாகும். இது போரில் இறந்தவர்களை நினைவு கூர்வதற்கும் நாட்டின் விடுதலையை கொண்டாடுவதற்கும் அர்ப்பணிக்கப்பட்ட நாள். 8 மே 2025 இந்த நாள் பிரான்சில் ஒரு முக்கியமான வரலாற்று நிகழ்வாக நினைவு கூறப்பட்டுள்ளது. இது போரின் முடிவை குறிக்கும் ஒரு நாளாகவும் அமைதியை, சுதந்திரத்தை கொண்டாடும் ஒரு நாளாகவும் இருக்கிறது. இந்த நாளில் பல்வேறு நினைவுச் சடங்குகள், விழாக்கள், நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இதில் போரில் இறந்த வீரர்களை நினைவு கூர்வதற்கான விழாக்களும் அடங்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்திய பாகிஸ்தான் மோதல் உலக ஒழுங்கில் மாற்றங்களை ஏற்படுத்துகின்றன. இந்தியா பாகிஸ்தான் இடையே அதிகரித்து வரும் பதட்டங்களுக்கு இடையில் உலகின் முன்னணி விமான நிறுவனங்களான ஏர் France, லுஃப்தான்சா ஆகியவை தங்கள் விமானங்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய பாகிஸ்தான் வான்வழியை தவிர்த்து வருகின்றன. இந்த பதட்டங்கள் பாகிஸ்தான் ஆதரவுடைய தீவிரவாத தாக்குதலில் ஜம்மு காஷ்மீரின் பகல்காமின் 26 பேர் கொல்லப்பட்ட பின்னர் அதிகரித்துள்ளன. இதன் விளைவாக பாகிஸ்தான் வான்வழியை தவிர்க்கும் முடிவு எடுக்கப்பட்டிருக்கிறது. இந்தியா பாகிஸ்தான் இடையே ஏற்பட்ட சமீபத்திய பதட்டங்களின் காரணமாக விமான நிறுவனம் பாகிஸ்தான் வான்வழியை தற்காலிகமாக தவிர்க்க முடிவு செய்துள்ளது என்று ஏர் France ஓர் அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இதேபோன்று Germany விமான நிறுவனமான லுஃப்தான்சாவும் அதன் விமானங்கள் பாகிஸ்தான் வான்வழியை தற்காலிகமாக தவிர்க்கும் என்று தெரிவித்துள்ளது. விமான பாதை தரவுகள் சர்வதேச விமான நிறுவனங்கள் பாகிஸ்தான் வான்வழியை தவிர்த்து விமானங்களுக்கு ஏற்படக்கூடிய ஆபத்தை தவிர்க்க நீண்ட சுற்று வழிகளை எடுத்து வருவதையும் இது காட்டி நிற்கின்றது. லுஃப்தான்சா பாகிஸ்தான் வான்வழியை தவிர்ப்பதால் ஆசியாவுக்கு சில வழிகளில் விமான நேரம் அதிகரிக்கும் என்றாலும் அதை தவிர்க்க முடிவு செய்துள்ளது. விமான நிறுவனம் இந்த பகுதியில் நிகழும் சம்பவங்களை கவனமாக கண்காணித்து வருவதாகவும் தெரிவித்துள்ளது. விமான பாதை தரவுகள் British Airways, Swiss International Airlines, Emirates ஆகியவற்றின் விமானங்கள் பாகிஸ்தான் வான்வழியை தவிர்த்து அதிக எரிபொருள் செலவுடன் நீண்ட வழிகளை எடுத்து செல்வதையும் காட்டி நிற்கின்றன. பாகிஸ்தானின் வான்வழியை தவிர்க்கும் முன்னணி விமான நிறுவனங்களால் நிதி நெருக்கடியில் உள்ள பாகிஸ்தானின் வான்வழி கட்டண வருமானம் பாதிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோன் சிரியா நாட்டின் அதிபர் அகமட் அல் ஷராவை Paris இல் வரவேற்றார். மேக்ரோனின் இந்த செயல்பாட்டுக்கு பிரான்சின் தீவிர வலதுசாரி அரசியல் தலைவர் மரின் லூபென் மிக கடுமையான விமர்சனத்தை முன்வைத்துள்ளார். சிரிய ஜனாதிபதி அகமட் அல் ஷராவை அல் கைடா ஜிகாதி என அவர் கூறியுள்ளார். அவ்வாறான ஒருவரை பிரான்சில் வரவேற்றல் மேக்ரோனின் பொறுப்பற்ற செயல் என்று மரின் லுப்பென் கூறியுள்ளார்.
இது தீவிரவாதத்தை தூண்டும் செயல் என்றும் அவர் கண்டனம் வெளியிட்டுள்ளார். மெக்ரோனின் இந்த செயல்பாடானது நாட்டு மக்களையும் இஸ்லாமிய தீவிரவாதத்துக்கு எதிரான நடவடிக்கைகளையும் பாதிக்கும் என தெரிவித்திருக்கின்றார். இந்த பயணம் அகமட் அல் சாராவுக்கு ஐரோப்பாவில் நடைபெறும் முதல் பயணமாகும். France சுதந்திரமான மற்றும் சிறுபான்மைகளை மதிக்கும் புதிய சிரியாவை உருவாக்கும் முயற்சிக்கு ஆதரவு தருவதாக எலிசே மாளிகை தெரிவித்துள்ளது. இருப்பினும் சமீபத்திய படுகொலைகள் மற்றும் மனித உரிமை மீறல்களை முன்னிட்டு இந்த புதிய அரசாங்கம் தீவிரவாத குழுக்களை கட்டுப்படுத்த இயலுமா என்பதில் சர்ச்சை எழுந்துள்ளது. மேலும் ரசம்பிளுமோ நேஷனல் கட்சியின் கூட்டணி தலைவரும் இதை ஒரு அடிப்படை தவறு என்றும் அருவருப்பான ஆட்சிக்கு சர்வதேச அங்கீகாரம் அளிக்கும் செயல்பாடு என்றும் விமர்சித்துள்ளார்.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் 100 யூரோ கட்டுனா போதும். 11 மாதங்கள் கட்டுங்க. 12வது மாதம் 1200 யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குழுக்கள்ல 5 பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் 15வது ஆண்டில் இதோ உங்களுக்கு 3 விமானச் சீட்டுக்கள் பரிசாக வழங்குகின்றார்கள். 30/6/2025 வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுக்கள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris Colombo ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு 1000 யூரோ பெறுமதியான பரிசில் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமானச் சீட்டு, மூன்றாவது பரிசு 750 யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமானச் சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ், 30 பிலிப்து ஜிரா, Paris 10, லா ஷப்பல்.
வீட்டில் வசிக்க, வீதியில் வாகனம் செலுத்த, வர்த்தக பணியாற்ற காப்புறுதி அஷூரன்ஸ் அவசியம்.
France இல் மியூச்சுவல் என்பது complémentaire santé, உங்கள் வைத்திய செலவுகளை முழுமையாக பெற்றுத் தருகிறது. Assurance emprunteur, assurance du crédit, உங்கள் வீட்டு கிரெடி அசுரன்ஸ் மிக குறைவாக செலுத்த நாம் வழிகாட்டுகின்றோம்.
அனைவரையும் அன்புடன் வரவேற்று இலவச ஆலோசனைகளுடன் சேவை வழங்குகிறார்கள் ஸ்மார்ட் அஷ்யூ, 130 ருதுஃபோவக் சென்டனி, Paris 10.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் 5, புல்வார் துனா, Paris 10, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக.
Ile-de-France இல் மே 7ஆம் தேதி புதன்கிழமை மூன்றாவது நாளாக ரயில் தொழிலாளர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டனர். பல்வேறு தொடருந்து சேவைகள் பாதிக்கப்பட்டிருந்தன. புதன்கிழமை அன்று ஏரியார் சே, ஏரியார் டே, ஏரியார் இ ஆகிய சேவைகள் பாதிக்கப்பட்டன. ஏரியார் சே 2இல் 1, ஏரியார் இ சேவைகளில் 3இல் 1 சேவையும் இயக்கப்பட்டன. ஏரியார் டே 3இல் 1 இயக்கப்பட்டது. கோபயசான் கிரை நகரங்களுக்கிடையே 3இல் 1, மெலோ குசாவில் நகரங்களுக்கிடையே 2இல் 1 இயக்கப்பட்டன. டிரான்சிலியன் சேவையில் ஆஷ் என் வழிச்சேவைகள் 2இல் 1, ஷி கா பே என்பனவற்றில் 3இல் 2 இயக்கப்பட்டுள்ளன. தே 12, 13 டிராம் சேவைகளும் பாதிக்கப்பட்டிருந்தன. France நாட்டில் நடைபெறும் வேலைநிறுத்த போராட்டத்தால் பாதிக்கப்படும் பொது போக்குவரத்து பயனர்களுக்கு இழப்பீடு வழங்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ரயில் தொழிலாளர்களின் வேலைநிறுத்த போராட்டத்தால் பாதிப்படைந்த பயணிகளுக்கு 50% இழப்பீடு வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சேஜேதே, சிமினோ, சுத் ரயில் ஆகிய தொழிற்சங்கங்கள் இணைந்து மாபெரும் வேலை நிறுத்தம் ஒன்றுக்கு அழைப்பு விடுத்துள்ளன. மே 9, 10, 11 ஆகிய நாட்களில் இந்த வேலை நிறுத்தம் நடைபெற உள்ளது. இந்த வேலை நிறுத்தம் காரணமாக தேஜேவி அந்த சித்தி தொடருந்து சேவைகள் பாதிக்கப்பட உள்ளன. இதில் பாதிக்கப்படும் பயணிகள் 50% இழப்பீட்டை பெற்றுக்கொள்ளும் வாய்ப்பு உள்ளது. இந்த இழப்பீடு பயண கட்டணத்துடன் இணைந்ததாக இல்லை எனவும், பயண கட்டணம் 100% வழங்கப்படுவதுடன் மேலதிகமாக 50% இழப்பீடு காசோலையாக வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆகஸ்ட் 29ஆம் தேதிக்கு முன்னதாக இதனை பெற்றுக்கொள்ள முடியும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
இல்லத்தரசிகள் எப்பொழுதும் உச்சரிக்கும் பெயர்கள் VT cash and carry, VT super store. இல்லங்கள் தோறும் சுவையான உணவு வகைகள் தயாரிக்க தேவையான அனைத்து பொருட்களும் ஓரிடத்தில் ஒரே நேரத்தில் தெரிவு செய்யலாம். சமையல் அறைக்கு தேவையான சமையல் பாத்திரங்கள், கிரைண்டர், மிக்சர், மரக்கறி வகைகள், கடல் உணவுகள், அரிசி முதல் அத்தனை தானிய வகைகளும் மலிவு விலைகளில் கிடைக்கின்றன. விஜயம் செய்யுங்கள் VT cash and carry, 1115 ரோக்காய், Paris 10, La Chapelle. VT super store, காஸ்லே கோனேஸ்.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டு தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷப்பல்.
Tamil மக்களின் மொழிபெயர்ப்பு பணிகளை நேர்த்தியாக மேற்கொண்டு தருகின்றார்கள் லா குர்னாவ் தமிழாலயம் நியூ ஈஸ்வரா. உங்கள் ஆவணங்களை உடனுக்குடன் மொழிமாற்றம் செய்திட அனுபவம் வாய்ந்தவர்கள் பணியாற்றும் நியூ ஈஸ்வரா தமிழாலயம். பக்கம் ஒன்றுக்கு 12 யூரோ மாத்திரமே. நியூ ஈஸ்வரா தமிழாலயம், 51 ரூ போல் வயோ குத்தூரியே, 93 120 லா குர்னாவ். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. 153 Rue La Fayette, Paris 10, கார்தினோ முன்பாக.
France பல்கலைக்கழகங்களில் யூத விரோதத்தையும் இனவெறியையும் தடுக்கும் புதிய சட்ட வரைவு தேசிய பேரவையில் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த சட்ட வரைவுக்கு ஆதரவாக 131 வாக்குகளும் இதற்கு எதிராக 28 வாக்குகளும் கிடைக்கப்பெற்ற நிலையில் சட்ட வரைவானது நிறைவேற்றப்பட்டுள்ளது. இதில் பல்கலைக்கழகங்களின் தன்னாட்சியை பேணும் வகையில் ஒழுங்கு பிரிவை அந்தந்த கல்வி நிறுவன தலைவர்கள் அல்லது இயக்குநர்கள் மாத்திரமே பயன்படுத்தலாம் என அரசாங்கத்தின் திருத்தம் கோருகின்றது. இந்த சட்ட வரைவு சியோன்ஸ் போ பரியில் நடைபெற்ற பலஸ்தீன ஆதரவு மாநாட்டின் பின்னணியில் உருவான யூத விரோத குற்றச்சாட்டுகளுக்கு பின்னர் கொண்டுவரப்பட்டுள்ளது. யூத எதிர்ப்புக்கு ஆளாக நேரிடும் என்ற அச்சத்தில் ஒரு மாணவர் கூட வகுப்புக்கு செல்ல தயங்கக்கூடாது என்று உயர்கல்வி அமைச்சர் பிலிப் பெப்சிஸ் கூறியுள்ளார். இதேவேளை பிரான்சின் தீவிர இடதுசாரி கட்சியான லா France அண்ட் சுமீஸ் யூத விரோதத்தை அரசியல் ஆயுதமாக பயன்படுத்துவதாக அரசாங்கத்தை கண்டித்துள்ளது. பொதுமக்கள் கூட்டத்துக்குள் வாகனங்களை செலுத்தி தாக்குதல் நிகழ்த்துவது Germany நாட்டில் நடைபெற்று வரும் ஒரு துன்பியல் செயல்பாடாக தொடர்ந்து வருகின்றது. இந்த நிலையில் Paris நகரத்தில் அதுபோன்ற ஒரு வன்முறை சம்பவம் மே 7ஆம் தேதி புதன்கிழமை இரவு நிகழ்ந்துள்ளது. France குடியரசுத் தலைவர் மாளிகை அமைந்திருக்கக்கூடிய சொம்பெலிசே பகுதியிலேயே குறிப்பிட்ட வாகன தாக்குதல் சம்பவம் நிகழ்ந்துள்ளது. சோம்பெலிசே பகுதியில் நிகழ்ந்த வன்முறை சம்பவத்தை அடுத்தே கார் ஒன்று கூட்டத்துக்குள் ஊடுருவியிருக்கிறது. இந்த சம்பவத்தில் மூவர் காயமடைந்திருக்கின்றார்கள். Paris 8 ரூ கிறிஸ்தோப் கொலம்பில் இச்சம்பவம் நடைபெற்றிருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. புதன்கிழமை இரவு நடைபெற்ற இரண்டு அணிகளுக்கு இடையிலான உதைபந்தாட்ட போட்டியின் பின்னரே இந்த வன்முறை சம்பவம் அங்கு நடைபெற்றிருக்கிறது. இரண்டு அணிகளின் ஆதரவாளர்களுக்கு இடையே இந்த வன்முறை சம்பவம் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறிப்பாக
PSG ரசிகர்கள் மூவரை கார் ஒன்று மோதியிருக்கின்றது. குறித்த வாகனம் ரசிகர்களால் எரியூட்டப்பட்டுள்ளது. வாகன சாரதி கைது செய்யப்பட்டிருக்கிறார். சில வர்த்தக நிறுவனங்களும் அங்கு எரிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பில் 19 பேர் வரை கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் முதல்கட்ட தகவல்கள் தெரிவித்துள்ளன.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டுவிட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ருது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள் வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது. நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாண தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். France இல் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட், குசாவில்.